கும்பகோணம் அருகே கணபதி அக்ரஹாரத்தில் அடிப்படை வசதிகள் வேண்டி சிபிஐ எம்எல் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பகுதி பெரும் பரபரப்பு நிலவியது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா கணபதி அக்ரஹாரத்தில் உள்ள ஆடுதுறை கலைஞர் நகர் கிராமத்தில் சாலை வசதி, சமுதாய கூடம், பழுதான தொகுப்பு வீடுகளை சீரமைக்க கோரியும், ரேஷன் கடை பகுதி நேரமாக மாற்ற கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிபிஐ எம்எல் கட்சியின் ஒன்றிய செயலாளர் செல்துறை தலைமையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட செயலாளர் கண்ணையன், மாநில குழு உறுப்பினர் மாசிலாமணி, மாவட்ட குழு உறுப்பினர் பிரபு மற்றும் நிர்வாகிகள், பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கையில் குழந்தைகளுடன் கொடியை பிடித்தவாறு சாலையில் அமர்ந்து சாலை மறியல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கையானதால் சாலை மறியல் கைவிடப்பட்டு கலைந்து சென்றனர். கும்பகோண செய்திகளுக்காக ஆர். தீனதயாளன்.
ஜனநாயக உரிமையிலே போராடுறாங்க, கோரிக்கைக்காக போராடுறாங்க. அந்த போராட்டம் சாலை மறியல் போராட்டம் மக்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி, குடிமனை இல்லை, சாலை வசதி இல்லை, சுடுகாட்டுக்கு போறதுக்கு பாதை இல்லை, தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒண்ணுல கட்டி கொடுத்த தொகுப்பு வீடுகள் பழுதடைந்து விட்டது, அதை சீர் செய்து கொடுங்கள் என்ற கோரிக்கையை வைத்து நியாய விலை கடையை எங்களுக்கு முழு நேரமாக கொடுங்கள் என்று பலமுறை மனு கொடுத்தோம். பலமுறை மனு கொடுத்தோம். பீஸ்டாக் போட்டு அதிகாரிகள் மத்தியில் பேசி முடித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. சாலை வசதி கிடைக்கும் வரை, இடிந்து போன வீடுகளை பழுது செய்து கொடுக்கும் வரை தொடர்ந்து நாங்கள் போராடுவோம்.